தலைவர்.
அம்மா சரோஜா, எப்படி இருக்க? ஏன் மூஞ்சி உம்முன்னு இருக்கு, என்னாச்சு?
மழை பெஞ்சு வீட்டு வாசல்லாம் தண்ணி குளம் மாதிரி தேங்கி நிற்கிது தலைவர்.
ஆ. குளம் மாதிரி தேங்கி இருக்கா?
ஆமாங்க தலைவர்.
கை கொடு. கொடுத்து வச்ச வேணி.
கை கொடுக்குவோம். என்ன தலைவர் சொல்கிறீங்க?
இனிமே நீ துணி துவைக்க குளத்தை தேடி எங்கேயும் போக வேண்டியதில்லை. குளமே உன் வீட்டுக்கிட்ட வந்துடுச்சு இல்லை. இனிமே நீ குளிச்சுக்கலாம், துணி துவைச்சிக்கலாம். உன் பேர குழந்தைங்களுக்கு நீச்சல் கற்று கொடுத்து நீச்சல் வீரர்களை ஆக்கி விட்டுரு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் நீச்சல் கற்றுக்கிறதுக்காக குழந்தைங்களை காரில் உட்கார வச்சு நீச்சல் குளத்துக்கு எடுத்துமே 5000 10,000 செலவு பண்ணி கற்றுக் கொடுக்குறாங்க. நீ கொடுத்து வச்ச ஓசிலேயும் உன் பேர குழந்தைங்களும் நீச்சல் கற்றுக் கொடுக்க போகிற. அது மட்டும் இல்லை, இப்போ மழை பெஞ்சதில் குளத்துல மீனெல்லாம் வந்திருக்கா?
அட ஏன் கேட்குறீங்க?
ஆ.
இவ்வளோ பெரிய மீனுங்க, நிறைய மீனுங்க வருது வாசல்ல.
ம். அப்படியா?
ஆ.
கூட வளர்ப்பு மீனுங்க வாங்கி விட்டீங்கன்னா அந்த குளத்துல மீனெல்லாம் வளர்ந்துடும். அப்புறமா நீ மீன் கடை வச்சு பொழைச்சிக்கோ. முடிஞ்சா தலைவருக்கு 2 மீன் வெட்டி கிட்டி கொடுத்து அனுப்புமா. 1000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்ட உனக்கு சொந்தமாக குளம் இருக்குது. ஓட்டு வாங்கி எம்எல்ஏ ஆன எனக்கு வீடு மட்டும்தான் இருக்குது, குளமே இல்லை. மழை யார் யாருக்கெல்லாம் நல்லது செய்து பார்.
இந்த லூஸா இல்லை லூஸ் பண்ணி நடிக்கிறாரா? இந்த தண்ணி தேங்கி காசு வாங்கலான்னு வந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு.